வரவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினா ஆண்டவரவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் நாங்கள் கேட்டவை நாங்கள் அறிந்தவை எம் மூதாதையர் எமக்கு விரித்துரைத்தவை இவற்றை ஊரை போ வரவிருக்கும் தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ்மிகு வலிமை மிகு செயல்களையும் அவர் வியத்தகு செயல்களையும் எடுத்துரை போ வர்களுக்கு வானத்து உணவை வழங்கினா ஆண்டவரவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினா ஆயினும் மேலே உள்ள வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டா விண்ணகத்தின் கதவுகளை தீரந்து விட்டார் அவர்கள் உண்பதற்காக மன்னாவை மழையென பொழியச் செய்தார் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து ஆண்டவர் ஆண்டவரவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் வானதூதரின் உணவை மானிடர் உண்டன அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவுப் அவ அனுப்பினா அவர் தமது திருநாட்டுக்கு தமது பலக்கரத்தால் வென்ற மலைக்கு அவர்களை அழைத்து சென்றார் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்